வணக்கம் வியூவர்ஸ். நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய சடங்குகளை செய்கிறோம். இந்த சடங்குகள் முக்கியமா இல்லை உளப்பூர்வமா ஒரு செயலை செய்யறது முக்கியமா என்பதை சம்மட்டியால புத்தியில அடிச்ச மாதிரி சொல்றதுக்கு ஒரு கதையை எழுதியிருக்காங்க எழுத்தாளர் அனுராதா ரமணன். பகல் செத்து போச்சு என்ற அந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னால அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. பகல் செத்து போச்சு. வெகு நேரமாக ஈ ஒன்று பாட்டியின் கால்களை சுற்றி வந்து தொந்தரவு அளிக்கிறது. ச் என்று கைகளால் விரட்டியும் அடிக்கடி காலை உதறியும் பார்த்த அவள் கடைசியில் தோற்றுவிட்டாள். சனிய ஒழியறது. அவள் அதை பொருட்படுத்தாமல் சிறிது நேரம் கண்களை மூட பார்க்கிறாள். ஒரேடியாக கண்களை மூடிவிட அவள் தயார்தான். ஆனால் படைத்தவன் ஏதேதோ கணக்குகள் வைத்திருக்கிறானே. ராமுவோட அப்பா ஒரு கணக்கு சொல்வாரே, அடி சங்கரி, நாம ஒரு நாளைக்கு 21,600 தடவை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறோம்டி. நமக்கு 45,30,000 மூச்சுகள் பாக்கி இருக்கிறப்பவே பகவான் நமக்கு புது சரீரத்தை சிருஷ்டி பண்ணிடுறார். அதாவது பழைய சட்டையை கழட்டிட்டு நம்ம போறதுக்கு 7 மாசத்துக்கு முன்னாடியே நமக்கு புது சட்டை தயாராயிடுறது. இப்படி சொல்லிட்டு பகபகன்னு சிரிப்பார். அப்படி பார்க்க போனா எனக்கு இன்னும் எத்தனை மூச்சுக்கள் பாக்கி இருக்கோ. ஆறு கண்டா பாழா போன சாவு சீக்கிரம் வந்தா தேவல. வேற புது சட்டை கிடைக்கிறதோ இல்லையோ, இப்போதைக்கு இந்த பழைய சட்டையை கழட்டி எரிஞ்சிட்டு அக்கடான்னு கிளம்பிட்டா போரும் போல இருக்கு. சங்கரி பாட்டி அழுத்து கொள்கிறாள். தூக்கம் வராவிட்டால் இதுதான் பெரிய சங்கடம். மனசு அது பாட்டிற்கு கட்டை அறுத்து கொண்டு கண்ணாப்பினாவென்று ஓடுகிறது. என் நாட்டு பொண்ணுக்கு எனக்கு செய்யணும்னு என்ன தலையெழுத்து? அதான் என்னை வாச வெராந்தாவுல தள்ளி வச்சுட்டா. இந்த மட்டும் ஏதோ ஒருவேளை சாதமாவது போடுறாளே மகராசி. இப்பொழுது அந்த பொல்லாத ஈ அவளின் நெற்றியை மொய்க்கிறது. அதை விரட்டியபடியே தலைமுக்காடை இழுத்து காதுகளின் இடுக்கில் சொருகிக் கொள்கிறாள். அடிக்கடி தலையை மழித்து பழகி போனவளுக்கு கடந்த சில மாதங்களாக கவனிக்கப்படாமல் வளர்ந்திருந்த தலைமுடி வேதனையை கொடுக்கிறது. அவளும் தான் தினமும் மகனிடமும் மருமகளிடமும் தலையை மழிச்சுக்கணும், எட்டனா காசு இருந்தா கொடுத்துட்டு போங்களேன் என்று பிச்சைக்காரியை போல் கெஞ்சுகிறாள். அவர்கள் காதில் அவளின் முறையீடு விழுந்தால் தானே. சில்லறை இல்ல, ஆபீஸுக்கு லேட்டாச்சு, இப்ப போய் கேட்கிறியே. ஆமா, உனக்கு என்ன வேற வேலை, தினம் இதே தொந்தரவா போச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித பதில்கள், எரிச்சலில் எழுந்த வார்த்தை பிரயோகங்கள், அலுப்பினால் கொடுக்கிற அனல் சூடுகள், இதெல்லாம் பாட்டிக்கு ரோஷத்தை உண்டு பண்ணுவதில்லை. நெஞ்சு காயங்களால் தழும்பேறி காய்த்து போய்விட்டது. வாசல் ரேழிக்கு அவள் குடியேறி 2 வருடங்களாகிறது. 2 வருஷங்களுக்கு முன்பு 70 வயசுக்கும் பாட்டி சுறுசுறுப்பாகத்தான் வளைய வந்து கொண்டிருந்தாள். பிள்ளைக்கும் மருமகளுக்கும் சமைத்து போட்டு அவர்களை ஆபீஸுக்கு அனுப்பி பேர குழந்தைகளை குளிப்பாட்டி பாலூட்டி எல்லாம் தான் செய்தாள். உடம்பு மோசமான பிறகு குழந்தைகளை தன் தாய் வீட்டில் விட்டுவிட்டாள் மருமகள். மாமியாரை வாசல் ரேழிக்கு விரட்டிவிட்டாள். தானே சமைத்து கணவனுக்கு போட்டு ஆபீஸிற்கு கையிலும் டிஃபன் கட்டி கொடுத்து கொண்டு போகிற அவசரத்தில் மிச்சமிருப்பதை பாட்டியின் அலுமினிய தட்டில் கொட்டிவிட்டு போய்விடுவாள். முக்கால்வாசி பொழுது மோர் சாதம் தான். சங்கரி பாட்டி தான் சாப்பிட்டது போக மீதியை ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைத்துக் கொள்வாள் ராத்திரிக்கு.
ஆபீஸிலிருந்து இருவருமாக நேரே கோமதியின் தாய் வீட்டிற்கு போய் குழந்தைகளை சீராட்டிவிட்டு அங்கேயே தங்களது இரவு உணவையும் முடித்துக்கொண்டுதான் வீடு திரும்புவார்கள். அதுவரையில் வீட்டுக்கு சங்கரி பாட்டியும் பாட்டிக்கு ரேழி திண்ணையும் வாசற்படியில் வந்து உட்கார்ந்து இவளுடன் கதை பேசும் டேவிடும் தான் துணை. டேவிடை எல்லோரும் அரை பைத்தியம், கிராக் டேவிட் என்றுதான் கூப்பிடுவார்கள். ஆனால் இதையெல்லாம் அவனோ அவனுடன் பேசிக் கொண்டிருக்கும் சங்கரி பாட்டியோ பொருட்படுத்துவதில்லை. சில நேரங்களில் அவனது பேச்சு அவனை மிகப்பெரிய ஞானியாக காண்பிக்கும். சில நேரங்களில் 6 வயது அறியாத சிறுவனின் விளையாட்டு பேச்சாக இருக்கும். ஒரு கால் அவனுடைய 30 வயசுக்கேற்ற பேச்சும் சிந்தனையும் இல்லாததாலேயே அவனை பைத்தியம் என்று கூறுகிறார்களோ என்னவோ. என்ன பாட்டிமா தூங்குறியா? டேவிட் வந்துவிட்டான். அதிக உயரமில்லாமல் யாரோ மண்டையில் தட்டி தட்டியே குறுக்கி விட்டார் போல் சின்ன உருவம். இந்த மண்ணுக்கே பொருந்தாத வெளிநாட்டு வெள்ளைத்தோல், பொன்னிற முடி, கண்ணின் கருவிழிகள் பழுப்பு நிறத்தில் மினுமினுக்கும். உடம்பு முழுவதும் ஒரே அழுக்கு. இவன் பிறந்ததிலிருந்தே குளிச்சே இருக்க மாட்டானோ? இது சங்கரி பாட்டிக்கு அடிக்கடி தோன்றும் சந்தேகம். ஆனால் கிழிந்து போன காக்கி நிற கார்ச்சட்டையும் ஒரு காலத்தில் வெளுப்பாய் இருந்து இப்பொழுது காக்கி நிற கார்ச்சட்டைக்கு ஈடாக நிறம் மாறி போயிருக்கும் சட்டையும் தலையில் தொப்பியுமாக ரொம்ப பந்தாவாக இருப்பான் டேவிட். ஏன் பாட்டிமா தூங்குறியா கேட்கிறேனே. இல்லடாப்பா, சும்மா தான் கண்ணை மூடி பார்த்தேன். தூக்கம் வந்தா தான் தேவையில்லையே. கண்ணை மூடினா ஈ வந்து காலை மொய்க்கிறது. ஒரே தூக்கம் வந்தா தான் உண்டு. பாட்டி தன் கால்களை தரையில் தேய்த்து கொண்டே சொல்கிறாள். காலை ஈ சுத்தி வந்தா என்ன, எறும்பு சுத்தி வந்தா என்ன, அந்த சமயத்துல இந்த கால் உடம்பு எதுவுமே உனக்கு சொந்தம் இல்லைங்கிற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டு கெட. அன்னைக்கு ரோட்ல பசங்க என்னை கல்லால அடிச்சப்போ நான் அப்படித்தான் கிடந்தேன். 2 நாள் ஆவுடையப்பார் சத்திர திண்ணையில விழுந்து கிடந்தேன். அடிச்ச உடனேயே வலி வேதனையெல்லாம் இந்த உடம்பையே மறந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து பாரு. யாரோடோ உடம்புல இப்படி ஈ மொய்க்குது, அட பாவமேன்னு ரோட்ல போற யாரோ ஒருத்தி இந்த உடம்பை பார்த்து நினைச்சுக்கிற மாதிரி உன்னைக்கு நீயே நினைச்சு பார்த்துக்கோ, எல்லாம் சுழுவா போயிடும். அதை விட்டுட்டு ஐயோ என் உடம்புல அரிக்குதே, என் உடம்ப எறும்பு கடிக்குதேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா உனக்கு தான் கஷ்டம் பாட்டிமா. அவன் மிகப்பெரிய விஷயத்தை சர்வசாதாரணமாய் கூறிவிட்டு தன் ஜோல்னா பையிலிருந்து ஒரு பண்ணை எடுத்து சுவாரஸ்யமாக கடித்து தின்கிறான். டேய், எச்ச பண்ணாத, எத்தனை தடவை சொல்றது நோக்கு. பாட்டி அவனை செல்லமாக அதட்டுகிறாள். அவன் சிறிது நேரத்திற்கு முன் பேசிய பேச்சுக்கும் தனக்கும் துளி கூட சம்பந்தம் இல்லாதவனாக சிறு குழந்தை மாதிரி சிரித்தபடியே உள்ளங்கைகளை காற்சட்டையின் பின்பகுதியில் தேய்த்துக் கொள்கிறான். சங்கரி பாட்டிக்கு ராமுவுக்கு பிறகு தனக்கு பிறந்த குழந்தை கோபாலுவின் நினைவு வருகிறது. 5 வயது வரையில் துருதுருவென ஓடி விளையாடிய கோபாலு ஒரு நாள் அற்பாயுசில் போய்விட்டான். இந்த டேவிடின் ஏதோ ஒரு சாயலில் அவள் இறந்து போன தன் மகனை பார்க்கிறாள். எத்தனை பெத்த தங்கம் தங்கமா பெத்து 2 வயசுலையும் 5 வயசுலையும் மாந்தத்துக்கும் மைசூரிக்கும் வாரி கொடுத்தேன். அப்பெல்லாம் நான் தான் துக்கம் தாங்காம அழுது புலம்புவேன். அவர் எல்லாத்துக்கும் இடிச்ச புலி போல கலங்காம உட்கார்ந்திருப்பார். இதோ இந்த டேவிட் மாதிரி எதையாவது ஒரு புரியாத தத்துவத்தை பேசிக்கிட்டு, பாட்டிமா தூக்கம் வரலன்னு சொல்லிக்கிட்டு இப்ப உட்காந்துக்கிட்டே தூங்குறியே, இது தூக்கம் இல்லடாப்பா, என்னமோ யோசனை. என்ன யோசனை? செத்து போன உன் புருஷனை நினைச்சுக்கினியா? அவரையும் தான் நினைச்சுட்டேன். 8 குழந்தை பெத்ததுல இவனை தவிர வேற எதுவுமே தங்காம போச்சே, அதையும் தான் நினைச்சுக்கிட்டேன்.
ஏன் உன்னை வீதியில குந்த வச்சு இடிசோறு போட ஒரு புள்ள போதாதா? 8 பிள்ளையும் உசுரோடு இருந்து அத்தனை பேரும் உன்னை எனக்கு வேணாம் இந்த கிழவின்னு ஓட ஓட விரட்டணுமா? பாட்டி இதற்கு பதில் பேசாமல் படுக்கிறாள். பாட்டிமா, நான் கிளம்பட்டுமா? என்ன அதுக்குள்ள? நீ நல்லா தூங்கிட்ட சரிதான், எழுப்ப வேணாம்னு நானும் திண்ணையில கட்டைய போட்டுட்டேன். மணி என்ன இருக்கும்? மணியை பத்தி உனக்கும் எனக்கும் என்ன கவலை? பகல் செத்து போயாச்சு, ராவு பிறந்தாச்சு. அவன் தனது வழக்கமான சத்திரத்திற்கு படுக்க கிளம்புகிறான். இரவு வெகுநேரம் கழித்து ராமு தன் மனைவியுடன் ஆட்டோவில் வந்து இறங்குகிறான். இந்தா எட்டனா, பிடிங்கிண்டே இருந்தியே. ரொம்ப தாராளமாய் ஒரு எட்டனா நாணயத்தை பாட்டியின் மடியில் போட்டுவிட்டு கூடத்து கதவை திறக்கிறான். உதட்டில் குஷியான சினிமா பாட்டு, முதல் தேதிக்கே இருக்கக்கூடிய உல்லாசம். பாட்டிக்கு எட்டனா காசை பார்த்ததில் ஜென்மமே சாபல்யம் அடைந்து விட்டது போன்ற நிம்மதி. அம்மாடி, நாளைக்கு இந்த தலை அரிப்புக்கு ஒரு வழியா விமோசனம் கிடைத்திடும். இன்னொரு தடவை என் புள்ளைய இதுக்காக காசு கேட்காம அதுக்குள்ளேயே பகவான் என்னை அழைச்சிண்டா தேவல. விரக்தியும் வேதனையும் கலந்த நினைப்புகள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை கூடாது, நாளன்னைக்கு சனிக்கிழமை பரவாயில்ல. மனசுக்குள்ளேயே இருக்கிற பஞ்சாங்கத்தை புரட்டி பார்க்கிற சங்கரி பாட்டிக்கு அப்பொழுதுதான் வருகிற சனிக்கிழமை அன்று தன் கணவர் இறந்து போன திதி என்பது நினைவுக்கு வருகிறது. ராமுக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை இல்லை என்பதை விட சிரத்தை இல்லை என்று சொல்லலாம். ஆமா, காசை கொட்டி கரிகாயும் சாமானும் வாங்கி ஆபீஸுக்கு லீவு போட்டுட்டு உடம்பை சிரமப்படுத்தி கொண்டு சிரார்த்தம் செய்யலைன்னா என்னோட அப்பா கோச்சுக்க போறாராக்கும். இப்படி நொடிப்பான். பாட்டிக்கு இதற்கு மேல் பிள்ளையை வற்புறுத்த தைரியம் கிடையாது. உடம்பில் தெம்பிருந்த வரையில் தானே யாராவது ஒரு அந்தணரை அழைத்து வந்து வெற்றிலை பாக்கில் எட்டனா காசை வைத்து கொடுத்து தன் வரையில் திருப்திப்படுத்திக் கொள்வாள். அன்று இரவு முழுவதும் பாட்டிக்கு அவள் கணவரே கனவில் வந்தார். எனக்கு பசிக்கிறது சங்கரி, சாப்பிட என்ன வச்சிருக்க என்று கேட்டார். நம்ம பிள்ளை இப்படி இருக்கானேன்னு வருத்தப்படுறியா? எல்லாம் பூர்வ ஜென்ம பூஜா பலன்படிதான் நடக்கும். கற்பூரத்தால பாத்தி கெட்டி கஸ்தூரியை எருவா போட்டு பன்னீரையே தண்ணியா ஊத்தினாலும் உள்ளி பூண்டை விதைச்சிருந்தா அதோட மனமும் குணமும் எங்கேடி போகும்? இப்படி கேட்டுட்டு பெரிதாக சிரிக்கிறார். சனிக்கிழமை தட்டில் கோமதி போட்டுவிட்டு போயிருந்த மோர் சாதம் அப்படியே விரைத்து கொண்டிருக்கிறது. புடவை தலைப்பில் எட்டனாவை முடிந்து வைத்துக் கொண்டு கணவனின் திதிக்கு அந்தணரை தேடிக்கொண்டு உட்கார்ந்திருக்கிறாள் அவள். பக்கத்து வீட்டு சாமா பயலிடம் வீட்டிற்கு விசேஷ காரியங்களுக்கு வரும் சாம்பசிவ சாஸ்திரிகளுக்கு சொல்லி அனுப்பினாள். அவர் ஊரில் இல்லையாம் பாட்டி என்கிற பதிலுடன் திரும்பி வந்துவிட்டான் அவன். மாட வீதி குளத்தங்கரையில் யாராவது சாஸ்திரிகள் இருந்தா கூப்பிட்டுட்டு வாடா, இன்னைக்கு ராமு அப்பாவோட திதி என்று டேவிடிடம் கூறி பார்த்து வர சொன்னாள். போ பாட்டிமா, எந்த ஐயரும் நான் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாரு, போடா பைத்தியங்கிறாங்க. அவன் தனது ஜோல்னா பையை தலையடியில் சுருட்டி வைத்தபடி திண்ணையில் படுக்கிறான். பாட்டிக்கு சாப்பாடு வேண்டி இருக்கவில்லை. ஏதோ அவளுக்கென்று சில பழக்கங்கள், ஸ்லோகங்கள் இப்படி சிலதை வைத்துக் கொண்டிருக்கிறாள். இதுவரையில் பிள்ளை மருமகளையும் தொந்தரவு செய்யாமல் தன் பழக்கங்களையும் கைவிடாமல் சர்க்கஸ்காரி கம்பி மேல் நடப்பது போல் வாழ்ந்து விட்டாள். அடுத்த வருஷம் அவரோட திதிக்கு நான் இருப்பேனோ என்னமோ. அவர் போய் 42 வருஷம் ஆகிறது. ஒரு தடவை கூட இந்த மாதிரி நேர்ந்ததில்லை. போன வருஷம் கூட காதும் காதும் வச்சாப்ல இவ ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் பக்கத்தாத்து பையனை விட்டு சாஸ்திரிகளை வரவழைச்சு வெத்தலை பாக்குல தட்சிணையை வைத்து கொடுத்தேன்.
நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் என் அகத்துக்காரருக்கு இதுவாவது செய்ய வேண்டாமா? இந்த வருஷம் இதுக்கு கூட வக்கில்லாம போயிட்டேனே. அவள் படுக்க பிடிக்காமல் எழுந்து உட்கார்ந்து முழங்கால்களை சேர்த்து கட்டிக்கொள்கிறாள். நாசியும் உதடும் அழுகையில் துடிக்கின்றன. தன் அவல நிலையை நினைத்து வாய்விட்டு புலம்புகிறாள். சங்கரி பாட்டியின் இந்த புலம்பல்கள் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் விசாரமே இல்லாமல் பிரகிருதியாய் மல்லாந்து படுத்து மார்பின் மேல் இரு கைகளையும் கட்டியபடி ஆழ்ந்து உறங்குகிறான் டேவிட். இவனது காலி வயிறு பள்ளமாகி சுருங்கி ஒட்டி உலர்ந்திருக்கிறது. எள்ளுதான் எண்ணெய்க்காக காயறது, எலி புழுக்க எதுக்காக காயறதாம்? நான் தான் பட்டினி கிடக்கேன், இவனும் என் கூட சேர்ந்து உபவாசம் இருக்கானே, தலையெழுத்து தான். பாட்டி அவனுக்காக பரிதாபப்படுகிறாள். திடீரென்று ஒரு எண்ணம், இப்படி செஞ்சா என்ன? டே டேவிட், எழுந்திருடா. பாட்டியின் குரலுக்காகவே காத்திருந்தவன் போல் அவன் வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருக்கிறான். என்ன பாட்டிமாம்? இந்தா எட்டனா, இதை எடுத்துன்னு போய் டீ கடையில ஒரு டீயும் 2 பன்னும் வாங்கிட்டு வா போ. எதுக்கு பாட்டிமா? இதை பாரு, மலமலன்னு நான் சொல்றத கேளு, எழுந்துரு. அவன் ஓடி போய் அவள் சொன்னவற்றை வாங்கி வருகிறான். இப்படி வச்சுட்டு சந்து வழியா போய் கொல்லை பக்கத்துல கிணத்தடியில ஒரு வாளி தண்ணி இழுத்து குளிச்சுட்டு வா. பாட்டியின் குரலில் இருந்த என்றுமில்லாத தீவிரம் அவனை பணியச் செய்கிறது. 10 நிமிடங்களில் குளித்துவிட்டு கார் சட்டையை மாத்திரம் மாட்டிக்கொண்டு அழுக்கு சட்டையாலேயே உடம்பை துடைத்து கொண்டு வந்து நிற்கிறான் அவன். சங்கரி பாட்டி தன் கணவரை நினைத்து மனத்துக்குள் வணங்கியபடியே அந்த பன் பொட்டலத்தையும் டீ டம்ளரையும் அவன் அருகில் நகர்த்துகிறாள். இந்தா, இதை சாப்பிட்டுட்டு இந்த குடும்பம் நல்லா அமோகமா இருக்கணும்னு வாழ்த்திட்டு போ. இதுதான் நான் அவருக்கு போடுற கடைசி சாப்பாடு. சொல்லும் போதே அவளுக்கு துக்கத்தில் நெஞ்சை அடைக்கிறது. சரிதான், நான் நீ குடுக்கறத சந்தோஷமா வாங்கிக்கிறேன் பாட்டிமா, நீயும் உன் சோத்த துண்ண. டேவிட் டீ தண்ணியில் பண்ணை நனைத்து வாயில் போட்டுக்கொண்டே கூறுகிறான். இருக்கட்டும்பா, நீ சாப்பிட்ட அப்புறமே நான் சாப்பிடுறேன். பாட்டி அவன் சாப்பிட்டு முடிக்கும் வரையில் படுக்கலாம் என்கிற எண்ணத்தில் படுக்கிறாள். விழிகள் டேவிட் மீது பதிந்திருக்க தனக்குள் பேசிக் கொள்கிறாள். ராமுவோட அப்பாவே சொல்லுவாரே, ஜாதிங்கிறது தேகத்து மேல போர்த்தி இருக்கிற சருமத்துக்கு இல்ல, ரத்தம் மாமிசம் அஸ்திகளுக்கும் இல்ல, ஆத்மாவுக்கும் இல்ல. இதெல்லாம் நாமா உண்டாக்கின்ற அவஸ்தைகள் டி சங்கரி. அவர் சொல்றதுல இருக்கிற நெஜம் இப்பத்தான் புரியுது. இப்படி 2 மண்ணிலையும் டீயிலையும் தவசத்தை முடிச்சுட்டத, அதுவும் டேவிடை சாப்பிட சொன்னத மத்தவங்க கேலிக்குரிய விஷயமா பேசுவாங்க. சங்கரிக்கு சாகுற காலத்துல புத்தி புரண்டு போச்சும்பாங்க. சொன்னா சொல்லிக்கிட்டோம். சாஸ்திரோத்திரமா சிரார்த்தம் பண்ணினதுல இல்லாத திருப்தி இதுல எனக்கு கிடைச்சிருக்கு. இது போதும் பாட்டிமா, நான் துண்ணுட்டேன், நீ துண்ணு. இனிமே எத்தனை நேரம் பட்டினியா கிடப்ப? வெளியில பாரு, பகல் செத்து போச்சு, ராவு பொறக்க போறது. பாவம் டேவிட், பாட்டி போய்விட்ட விவரம் தெரியாமல் அவளிடம் பகல் செத்து விட்டதை ஒரு பெரிய விஷயமாக கூறிக்கொண்டிருக்கிறான். இறந்தவங்களுக்கு செய்யக்கூடிய தவசம் என்பது நம்ம சாதிக்கார மனிதர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுவதிலையோ இல்ல அந்த சடங்கு சம்பிரதாயத்திலேயோ இல்ல, நம்ம ஆத்மார்த்தமா இறந்தவங்களை நினைச்சுக்கிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமும் தவசத்துக்கு ஈடானது என்று ஒரு சிறந்த அவேக்கனிங்க கொடுத்தது இல்லையா இந்த சின்ன கதை. தொடர்ந்து சுவாரஸ்யமான பதிவுகளோடும் இனிய கதைகளோடும் பயணிப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆல் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி.